வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு புகழ்பெற்ற சிவன் தலம். எந்த கோயில்னா திரு திருக்கழுக்குன்றத்தில் இருக்கிற வேதகிரீஸ்வரர் கோயில். இந்த கோவிலை பற்றி நம்ம தல வரலாறு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. மார்க்கண்டேயர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து அனைத்து சிவாலயங்களுக்கும் சென்றுட்டு சாமி தரிசனம் செஞ்சுட்டு வேதகிரீஸ்வரர் கோயிலுக்கு வராரு. அப்போது சிவபெருமானை வழிக்க வழிபடுறதுக்காக பாத்திரம் தேடுறாரு. பாத்திரம் இல்லாதனால இக்குளத்துல தீர்த்தத்தை எடுத்து சிவபெருமான அபிஷேகம் பண்றதுக்காக தவம் பண்றாரு. அப்போ வந்து இந்த குளத்துல வந்து ஒரு சங்கு பிறக்குது, கரையோரமா வருது. இது சங்கை வந்து சாமி வழிபாட்டுக்காக ஆஹ் மார்க்கண்டேயர் வழங்கியதா ஒரு வரலாறு இருக்குங்க. இந்த சங்கு வந்து பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து சங்கு தீர்த்த குளத்துல பிறக்குதுங்க. இந்த சங்கை வந்து கோயில் நிர்வாகம் வந்து சிறப்பு ஆராதனைகள் செஞ்சு சங்க ஊர்வலமா எடுத்துட்டு போறாங்க. இந்த சங்கம் வந்து கட கார்த்திகை மாசத்துல வர கடைசி சோமவாரத்துல ஆஹ் பன்னெண்டு வருஷத்துக்கு பிறக்கிற சங்கம் வந்து ஆயிரத்தெட்டு ச சங்க அபிஷேகத்துல வந்து இந்த பிறக்கிற சங்கு வந்து அபிஷேகத்துக்காக ஈடுபடுறாங்க. இந்த கோயிலோட மற்றொரு சிறப்பு அம்சம் என்னன்னா, திருக்கழுக்குன்றம் வந்து வேதகிரீஸ்வரர் கோயில் எங் தமிழ்நாட்டுல செங்கல்பட்டு மாவட்டத்துல உள்ள திருக்கழுக்குன்றங்க. இங்கே வந்து அப்பர், சுந்தரர், சம்பந்தர் ஆகியோரால பாடல் பெற்ற தலமாங்க. இந்த தலத்தோட அம்சம் என்னன்னா, வேதமே மலையாவும் இருக்கிறதுனால இதுக்கு வேதகிரின்ற பேரும் இருக்குங்க. வேதாச்சலம், கதவலி வனம், கழுகுன்றம் இந்த கோயிலுக்கு மல நிறைய பேர்கள் இருக்குங்க. மலை மேல இருக்கிற கோயில் வந்து ஊருக்குள்ள ஒரு கோயிலாகவும் உள்ளது இருக்குங்க. இந்த கோவில் வந்து மார்க்கண்டேயர் வழிபட்ட தலமான தலங்க. இந்த கோவிலை பத்திய சிறப்பம்சம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்.